நம்மளோட பிரியாணி வந்து யூனிக்கான ஒரு ஆத்தென்டிக் டேஸ்ட் வந்து கொடுக்குறோம். ஒரு காமன் மேனோட ரீச்சுக்கு இருக்கிற மாதிரி கொடுக்குறோம். ஒரு நல்ல சூப்பர் டூப்பர் ப்ராடக்டை 90 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கடை ஸ்டார்ட் பண்ண டே ஒன்ல இருந்து வந்து நம்ம கடை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜே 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 ஜேன்னு தான் இருக்கும். இதெல்லாம் பண்ணாதான் நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது இது பண்றோம். ஏன்னா பிசினஸ் டிசைன் பண்ணும்போதே we wanted to make sure that it should be a sure shot hit business.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். சென்னையில் பிரியாணி உலகின் பிக் பாஸ் thavusukutti biriyani கண்டிப்பாக உங்களெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். திரு தினேஷ் அவர்கள் தான் இன்னைக்கு வந்து நான் சந்திக்க போகிறோம். ஸோ நம்ம இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன அப்படின்னா, உங்கள் கடையில் வந்து ஒரு சிக்கன் பிரியாணி ஒரு மட்டன் பிரியாணி லாஸ்ட் வீக் நாங்கள் வாங்கியிருந்தோம். கிட்டத்தட்ட 230 ரூபாய். எனக்கு என்னன்னா அந்த காஸ்ட்டை நீங்கள் திருப்பி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன் அப்படின்னா உண்மையிலே சந்தோஷப்படுவேன். நான் மறுபடியும் எடுத்துகிட்டு போய் இன்னொரு சிக்கன் பிரியாணி இன்னொரு மட்டன் பிரியாணி வாங்கி சாப்பிடுவேன். நான் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி எல்லாருமே repeated audience. So what is the secret pill of your success?
First வந்து டேஸ்ட். ஓகே, ஸோ நம்மளோட பிரியாணி வந்து ஒரு யூனிக்கான ஒரு ஆத்தென்டிக் டேஸ்ட் வந்து கொடுக்குறோம். அதை இன்னைக்கு ஒரு காமன் மேனோட ரீச்சுக்கு இருக்கிற மாதிரி கொடுக்குறோம். ஸோ ஒரு நல்ல சூப்பர் டூப்பர் ப்ராடக்டை 90 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓகே, ஒரு நார்மல் ஒரு பாமர மக்கள், ஓகே, டெய்லி ஒரு 500 ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு பாமர மக்களுக்கு கூட ஒரு நல்ல ப்ராடக்டை கொடுக்க முடியும். ஸோ அதுக்கு கிடைக்கிற வெற்றி தான் ஒன்று சுப்பீரியர் ப்ராடக்ட், இன்னொன்று அதோட ப்ரைஸிங்.
சூப்பர். இன்னொரு கொஸ்டின் எனக்கு இருக்கு. இப்போ நான் வரும்போது கியூ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 200 பீப்புள்ஸ் கிட்ட கியூ நின்றுட்டு இருந்தாங்க. ரெண்டு ஆப்ஷன் இருந்தது, திருப்பி போயிடலாமா அப்படிங்கிற ஒரு மாதிரி இருந்தது. இல்லை இல்லை கண்டிப்பாக நான் டேஸ்ட் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தது. இப்போ என்ன மாதிரி நிறைய பேர் யோசிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு திருப்பி போயிடலாமா? ஸோ அந்த மாதிரி இருக்கிற கஸ்டமர்ஸ் எப்படி நீங்கள் திருப்பி டாப் அப் பண்ண போறீங்க, இல்லை இது எப்படி பேலன்ஸ் பண்ண போறீங்க?
இது பேசிக்லி கடை ஸ்டார்ட் பண்ண டே ஒன்ல இருந்து வந்து நம்ம கடை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜே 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 ஜேன்னு தான் இருக்கும். ஓகே, எப்பவுமே டே ஒன்ல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். சில கடைங்க வந்து டே ஒன் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் டே டூ ட்ராப் ஆகும். நம்ம கடை அப்படி கிடையாது. ஓகே, நான் மோர் தென் 8 months கிட்ட ஆயிடுச்சு. ஓகே, ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போது எந்த லெவலுக்கு வந்து இது பாப்புலரா இருந்துச்சோ, எந்த லெவலுக்கு வந்து மக்கள் வந்து இதை விரும்பி சாப்பிட்டாங்களோ அது அப்படியே வந்து மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. பட் ஸ்டில் அந்த வெயிட்டிங் டைம் எல்லாம் வந்து இன்னைக்கு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அதுவும் வெயில் டைம்ல அந்த மாதிரி இது பண்ணும்போது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஆல்ரெடி ஸ்விக்கி ஜொமேட்டோ ஆப்ஷன்ஸ் இருக்கு, பீப்புள் can order பண்ணி சாப்பிடலாம். பட் அது மட்டும் இல்லாமல் பட் என்னன்னா ஸ்விக்கி ஜொமேட்டோ பிளாட்ஃபார்ம்ல போறீங்க அப்படின்னா வந்து இந்த ப்ரைஸ் வந்து அதில் இருக்காது. Because அவங்க லிஸ்ட் பண்றதே நம்ம கடையில ஒரு பொருள் 100 ரூபானா அங்க 143 ரூபாய்க்கு தான் லிஸ்ட் பண்றாங்க. ஸோ 43% வந்து அதிகமாக தான் வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோ லிஸ்ட் ஆகும். ஸோ இந்த ப்ரைஸ் அவங்களுக்கு கிடைக்காது.
அதனால இப்போ அரும்பாக்கத்துல இப்போ ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ பள்ளிக்கரணையில ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் மந்த் வந்து பல்லாவரம் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணிருக்கோம். ஸோ அக்ராஸ் வந்து கொஞ்சம் அவைலபிலிட்டி வந்து கொடுக்குறோம். ஸோ கொஞ்சம் வந்து அது கொஞ்சம் ரீச்சபிளா வந்து இருக்கும் அண்ட் வெயிட்டிங் டைம் வந்து கொஞ்சம் வந்து குறையும் அப்படிங்கிறதுக்காண்டி அவைலபிலிட்டி எல்லா சைட்ஸையும் வந்து நம்ம கொடுக்குறோம்.
Okay, super. நானும் நிறைய பிரியாணி சாப்பிட்ருக்கேன், நிறைய பிராண்டட் பிரியாணிஸ் எல்லாம் போயிருக்கோம். எனக்கு என்னன்னா ஒரு 230 ருபீஸுக்கு எப்படி வந்து ஒரு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி இவ்வளோ குவாலிட்டியா இவ்வளோ குவான்டிட்டியா வந்து உங்களால் கொடுக்க முடியுது? த்ரூ இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ பிரான்ச்சஸ் நீங்க கொண்டு வரதுக்கு காரணம் நீங்க சொல்ற மாதிரி காஸ்ட் எஃபெக்டிவான ஒரு விஷயமும் அந்த அந்த குவாலிட்டி அப்படிங்கிற விஷயம் தான். இது எப்படி உங்களால் இவ்வளோ ப்ராப்பரா பேலன்ஸ் பண்ணி இவ்வளோ சீக்கிரம் வர முடியுது, இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லா?
எதனால அப்படின்னா இதுக்கு ப்ராப்பர் R&D வந்து பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம நார்மலா ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வந்துட்டு வெளியில வரும்போது என்ன ஃபீல் இருக்குங்க, இதோட ஒர்த் வந்து இவ்வளவுதான், பட் இவ்வளவு ரூபா வந்து சார்ஜ் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு அது ஒரு காமன் பீப்புளா வந்து இருக்கும். பட் அவங்க சொல்றதும் வந்து ட்ரூ தான். ஏன்னா நம்ம வீட்டுல சமைச்சிட்டு இருக்கோம்ல, வீட்டுல சமைச்சிட்டு இருக்கிறதுக்கு இன்கிரீடியன்ஸோட பொருளோட நம்ம கமர்ஷியலா சமைக்கும் போது அதை விட ஒரு 20 to 30% வந்து கம்மியா தான் வாங்க போறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க சிக்கன் வாங்குறோம் இல்லையா, சிக்கன் நீங்க கடையில வந்து நீங்க 300 ரூபாய்க்கு வாங்குவீங்க. பட் நாங்க வாங்குறது வந்து பேப்பர் ரேட் அப்படின்னு சொல்லியிருக்கு. பேப்பர் ரேட் அப்படின்னா த்ரூ அவுட் the year வந்து அது வந்து மாறிக்கிட்டே இருக்கும், டெய்லி பேசிஸ்ல மாறிக்கிட்டே இருக்கும். சம்டைம்ஸ் வந்து அது 70 ரூபாய் 80 ரூபாய் பர் கேஜிக்கு இருக்கும், லைவ் நான் சொல்லிட்டு இருக்கிறது. அது சம்டைம்ஸ் வந்து 150 ரூபா, 160 ரூபா, 170 ரூபா வரைக்கும் கூட போயிட்டு இருக்கும். பட் ஃப்ரேம் ஒர்க் இதுதான். நீ 170 ரூபாய்க்கு இருக்கிற டைம் பீரியட்ல நம்ம வாங்கினா கூட அதோட விலை வந்து 230 ரூபாய் 240 ரூபா தான் வரும். அவுட்புட் ரேட் இது சொல்றது நான் சொல்றது. Okay, so live versus meat rate calculate பண்ணீங்கன்னா அவ்வளவுதான் வரும். ஸோ அங்கேயே வந்து நமக்கு ஒரு மேஜரான ஒரு காஸ்ட் பெனிஃபிட் வந்து கிடைக்க போகுது.
Okay
and apart from that இங்க வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம கம்ப்ளீட்டா வந்து ஒர்க் அவுட் பண்ணி ப்ரைசிங்ஸை ஒர்க் அவுட் பண்ணிட்டு அதை தான் வந்து நம்ம வந்து ஸ்லாஷ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். Because we don't want huge margins.
okay.
ஒரு நம்ம கடையில பொறுத்த வரைக்கும் ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு கஸ்டமர் வந்து சாப்பிட்டாங்கன்னா அதுல 70 ரூபாய்க்கு வந்து அவங்க ரா மெட்டீரியல் எடுத்துட்டு போயிடணும்.
Oh super.
Which means 100 ரூபாய்க்கு ஒருத்தவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா 70 ரூபாய்க்கு they've taken back only the food cost.
ம் ம் ம்
அந்த மித்தி 30 ரூபா தான் வந்து மார்ஜின், லாபம் கிடையாது, மார்ஜின்.
அண்டர்ஸ்டாண்ட்.
ஓகே, அந்த மார்ஜின்ல இருந்து நமக்கு நம்மளோட rent, labour, okay, other expenses எல்லாம் போக நமக்கு 10% வந்து நின்றுச்சு அப்படின்னா போதுன்ற மைண்ட் செட்டை தான் பண்ணிட்டு இருக்கோம். பட் அந்த 10% will be on huge turnover.
ம் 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 புரியுது.
அதுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு. ஓகே, ஒரு 10 லட்ச ரூபா வால்யூம் பண்ணிட்டு நாங்கள் 10% போதும்னு சொல்லிட்டு இல்லை, நாங்கள் 40 லட்சம் 50 லட்சம் வந்து ஒரு கடைக்கு வந்து பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கைண்ட் ஆஃப் வால்யூம்ஸ் வந்து புல் பண்ணும்போது ஒரு கடைக்கு 4 லட்சம் 5 லட்சம் வந்து உங்களுக்கு வந்து லாபம் வந்தா போதும் ஒரு மாசத்துக்கு அப்படிங்கிற செட்டப்ல போயிட்டு இருக்கும்.
சூப்பர்.
ஸோ அதனால We give the best quality and best rate.
Okay, super. இப்போ இந்த ஆர்என்டி பண்ணணும்னு சொன்னீங்க இல்லையா, ஃபுட் பிஸ்னஸே நீங்கள் ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு பிஸ்னஸ் தான் உண்மையை சொன்னா. அது பர்டிகுலராக பிரியாணி ஃபீல்டுக்குள்ள நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஒரு தெருக்கு 4 பிரியாணி இருக்கு ஓப்பனாக சொன்னா. ஸோ இதில் இந்த ஆர்என்டி பண்ணும்போது எந்த விஷயம் ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு ஃபேக்டராக நீங்கள் பார்த்தீங்க, அதை எப்படி ஓவர் கம் பண்ணீங்க இந்த பர்டிகுலர் அந்த பிரியாணி இந்த ஃபுட் பிஸ்னஸ் சொல்லும் போது, இந்த ஆர்என்டி பண்ணும்போது?
R&D பண்ணும்போது பேசிக்கலா வந்து ஒரு மாஸ் குக்கிங் அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து மெயினா வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம வீட்டில் செய்யறதும் ஓகே ஒரு பல்கா பண்றதும் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ஆகும். In terms of the heat range which you are giving, in terms of water எவ்வளவு ஊத்துறது அப்படிங்கிறது முதற்கொண்டு, அதுக்கப்புறம் இன் டர்ம்ஸ் ஆஃப் எவ்வளவு நேரம் வந்து அதை வந்து குக் பண்றது அப்படிங்கிறது.
ம் ம்
ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன்னு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து ஒரு கிலோ வெள்ளாட்டு கறி வந்து வெறும் கேஸ்ல வேக வச்சீங்கன்னா 1 மணி நேரம் 10 நிமிஷம் ஆகும் மினிமம்.
ம்
பட் இதே வந்து பல்கா போகும்போது விறகடுப்புல வேக வைக்கும்போது அது 45 நிமிஷத்துலயே வெந்துடும்.
ம்.
அப்போ நீங்க 1 மணி நேரம் 10 நிமிஷம் விட்டீங்கன்னா வெறும் எலும்பு மட்டும்தான் இருக்கும். புரியுதுங்களா?
புரியுது.
அதே மாதிரி தம் போடுறதுக்கும் அதே மாதிரி தான். ஸோ இப்போ பல்கா இருக்கும்போது அது நல்லா வந்து புழுங்கி வேகும்.
ம்.
வீட்டுல வந்து 1 கிலோ பிரியாணி பண்ணிட்டு ஏன் கடை மாதிரி வரமாட்டேங்குது அப்படின்னா, பிரியாணி பேசிக்கலாவே வந்து ஒரு மாஸ் குக்கிங்க்கு ஃபார்மேட்டுக்கு உள்ள ஒரு ஃபுட்டு.
ஓகே.
அதை மாஸ் குக்கிங்கா பண்ணும்போது மட்டும்தான் அதோட சாஃப்ட்னஸ் கிடைக்குது, எல்லாமே வந்து கிடைக்குது.
ம்.
வீட்டுல 1 கிலோ பண்ணலாம், பட் ரொம்ப ஸ்கில் வேணும்.
ம்.
ஓகே, அதையே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு அந்த ஸ்கில் வரும். இப்போ நான் பண்ணுவேன் 1 கிலோ பிரியாணிலாம் வந்து கடையில பண்ற மாதிரி வந்து வீட்டுல பண்ணுவேன்.
ஓகே.
பட் அதுக்கு ரொம்ப டைம் ஆகும். பட் பல்கா பண்றது ஈஸி.
ம்.
ஓகே, ஸோ அதனால வந்து அதை ஃபர்ஸ்ட் வந்து கண்டுபிடிச்சிக்கணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து சோர்சிங்.
ம்.
சோர்சிங்கை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நமக்கு ஆல்ரெடி வந்து ஒரு ஹோல்சேல் ரேட்ல தான் வந்து நமக்கு கிடைக்கும். பட் பிஸ்னஸ் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா நமக்கு அதை விட கம்மியான காஸ்ட்ல வந்து பொருட்கள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும்.
ம்.
புரியுதுங்களா? ஓகே, ஸோ நம்ம முன்னாடி வந்து நம்மளா போய் வந்து ஒரு தயிரை வந்து மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வருவோம்.
புரியுது. ம்.
இன்னைக்கு வந்து தயிர் வந்து உள்ள வந்துடும். முட்டை காலையில போய் எந்திரிச்சு வாங்கிட்டு வருவோம். இன்னைக்கு முட்டை டெய்லி வந்து வந்துடும்.
ம்.
ஸோ வெண்டர்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து டைரக்டா வந்து சப்ளை பண்ணும்போது காஸ்ட்டும் கம்மியா கிடைக்கும், நமக்கு வந்து உங்களுக்கு ஆப்ரேஷனும் ஈஸியா இருக்கும். ஸோ உங்களோட கோர் பிசினஸ் என்ன, பிரியாணி செய்யறது, அதை மட்டும் நீங்க பார்த்துட்டு இருக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி பண்ண முடியும்.
Understand. Okay, super super. இப்போ நீங்கள் குக் பண்ணுவீங்கன்னு சொன்னீங்கல்ல, ஸோ அப்போ உங்கள் மாஸ்டர்ஸ் பற்றி இல்லை நீங்கள் ஏன் குக் பண்ணீங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் என்ன?
எனக்கு அது பேஷன். ஓகே, நான் 13 வயசுல இருந்து குக் பண்ணிட்டு இருக்கேன். பட் ஒரு பிசினஸ் பண்ணும்போது அதை எந்த மாதிரி பண்ணணுன்ற நாலேஜ் வந்து எனக்கு கார்பரேட்ல வந்து ஒர்க் பண்ணதுக்கு அப்புறமா வந்து எனக்கு கிடைச்சிச்சு. எதெல்லாம் பண்ணா ஃபெயில் ஆயிடுமோ, இதை பண்ணா கம்பல்சரி நீ ஃபெயில் ஆயிடுவார் அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் கம்ப்ளீட்டா அந்த பிசினஸ்ல இருந்து அவாய்ட் பண்றோம் காஷியஸா. ஓகே, சர்டன் திங்ஸ் எல்லாம் நம்ம பண்ணவே கூடாது அப்படிங்கிறத காஷியஸா வந்து அவாய்ட் பண்றோம். அவாய்ட் பண்ணதுக்கு அப்புறமா இதெல்லாம் பண்ணாதான் நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது இது பண்றோம். ஏன்னா பிசினஸ் டிசைன் பண்ணும்போதே we wanted to make sure that it should be a sure shot hit business.
ம்.
Because நான் ஆல்ரெடி ஒரு very very highly paying corporate profile இருந்து வெளில வரேன்.
கரெக்ட்.
ஒரு நார்மலா வந்து நான் வந்து படிச்சுட்டு வேலை இல்லாம வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு, நான் வந்து பண்றதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. Because இங்க நான் வந்து வரும்போது அதோட risk is very high. So I need to be very very sure. Okay, sure shot hit பண்ணியே ஆகணும். ஓகே, அதுக்கு என்ன தேவை, அந்த பிசினஸை ஃபார்ம் பண்ணி ஓகே ரன் பண்றோம். So that is the main thing. அதெல்லாம் வந்து பண்ணும்போது தான் இந்த பிசினஸ் வந்து சிம்பிள் ஆகும், ஓகே, ப்ராசஸ் ஆகும் வந்து இருக்கும். இந்த ப்ராசஸ் எல்லாம் செட் பண்ணாம பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் if you want to figure it out, it will not work. எதா இருந்தாலும் முன்னாடியே வந்து பண்ணணும். ஏன்னா ஆஸ் அ ஓனர் நம்மளோட வேலையை பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி தான். பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் ப்ராசஸ் சிஸ்டம்ஸ் தான் அதை டிரைவ் பண்ணும், ஓனர் டிரைவ் பண்ணக்கூடாது.
ஓகே. Correct, correct. Okay.
Okay, அந்த மாதிரி வந்து கிளியரா வந்து முன்னாடியே வந்து பிளான் பண்ணிப்பாங்க.
சூப்பர். ஆக்சுவலி இந்த கேட்டுருக்க எல்லாத்துக்குமே இப்போ ஜஸ்ட் ஒரு கியூரியாசிட்டி வந்திருக்கும். இவரோட எஜுகேஷன் அண்ட் ஒர்க்கிங் ப்ரொஃபைல் பற்றி இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுறாருல, என்ன படிச்சிருப்பாரு, எந்த ஊரா இருக்கும், ஸோ என்ன மாதிரி ப்ரொஃபைலில் வேலையில இருந்திருப்பாரு, ஒரு கியூரியாசிட்டி கண்டிப்பாக இருக்கும்ல பார்க்குறவங்களுக்கு. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் பேசிக்கலி வந்து ஃப்ரம் திண்டுக்கல்ல ஒரு கிராமம். ஓகே, ஸோ வடமதுரைக்கு பக்கத்துல ஒரு 8 கிலோமீட்டர் உள்ள வந்து சிங்காரக்கோட்டை அப்படிங்கிறது அதுதான் எங்களோட கிராமம். அதுக்கப்புறமா வந்து திருச்சியில வந்து நாங்கள் வந்து படித்தோம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து இன்ஜினியரிங் படித்தோம், அண்ணா யூனிவர்சிட்டியில இன்ஜினியரிங் படித்தோம். தென் பிஹெச்டியில் வந்து எம்பிஏ படித்தோம். அதுக்கப்புறம் வந்து கார்பரேட்ஸ்ல வந்து நிறைய கார்பரேட்ஸ்ல வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். I cannot name it, okay, because ஒவ்வொரு கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவங்க கிட்ட சில பாசிட்டிவ்ஸும் பிடிக்கும், சில நெகட்டிவ்ஸ் இருக்கும். சர்டன் ப்ராடக்ட்ஸ் அந்த கம்பெனிக்குள்ள இருக்கும்போது நான் யூஸ் பண்ணிட்டு இருப்பேன். பட் கம்பெனில இருந்து வெளியில வந்ததும் அந்த ப்ராடக்ட்ஸ் நான் யூஸ் பண்ண மாட்டேன். பட் சர்டன் ப்ராடக்ட்ஸ் வந்து கம்பெனில இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமாவும் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரியான things. So it's a mixed. So but I am to sales and marketing background. Profile பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு இப்போ லாஸ்டா வந்து விட்டுட்டு வந்தது, I was vice president in India's one of the biggest super market செயின்ஸ்ல இருந்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஃபுட் கம்பெனில, okay, who's into vermicellis and masalas, ஒரு நம்பர் 1 ஃபுட் கம்பெனில நேஷனல் ஹெட்டா இருந்தேன். அதுக்கு முன்னாடி I was with Asia's number 1 oil கம்பெனில ஹெட்டா இருந்தேன்.
சூப்பர்.
அதுக்கு முன்னாடி அகைன் tamilnaduல one of the biggest masala கம்பெனிஸ்க்கு வந்து ஹெட்டா இருந்தேன். ஸோ அந்த மாதிரியான ப்ரொஃபைல்ஸ் இருக்கும்போது தென் நம்ம மோஸ்ட் கான்ட்ரவர்ஷியலாக பேசுகிற ஒரு கோலா கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். தென் ஒரு ஆட்டோமொபைல் செக்மெண்ட்ஸ்ல ஒரு பைக் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். தென் டெலிகாம் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணியிருக்கேன். தென் டயர் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணியிருக்கேன். தென் பென் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பல different types of FMCG and related ப்ராடக்ட்ஸ்ல, FMCG, automobiles, okay, edible oils, okay, then modern trade chains, இந்த மாதிரி பலதரப்பட்ட டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பிஸ்னஸ்ல வந்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். அதுதான் வந்து என்னோட பேக்ரவுண்ட். என்னோட கோர் வந்து சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் தான்.
ஓகே, பட் இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு ப்ரொஃபைல் இருக்கும்போது இன்னைக்கு பெரும்பாலான தமிழக இளைஞர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்ச் என்னன்னா ரிஸ்க் டேக்கிங் தான் இல்லையா? ஒரு விஷயத்துல சக்சஸ் ஆகணும் அப்படின்னா ரிஸ்க் எடுக்கிறது தயாராக இருந்தால் மட்டும் தான் சக்சஸ் ஆக முடியும். இப்போ உங்களோட சக்சஸ் ரேஷியோ வச்சு பார்க்கும்போது நீங்க எவ்வளவு ரிஸ்க் எடுக்க தயாரா இருந்தீங்க நல்லாவே தெரியுது. ஸோ அப்படி ஒரு ப்ரொஃபைல்ல இருந்து நீங்க I am ready to jump அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எவ்வளோ அனலைஸ் பண்ணிருப்பீங்க நல்லா என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அப்படி இருக்கும்போது இந்த ஃபுட் ப்ரனர் ஆகணும்னு யோசிக்கிற பசங்களுக்கு கண்டிப்பா உங்களோட அட்வைஸ் நிறைய யூஸ் ஆகும் நான் யோசிக்கிறேன். அதை பத்தி கொஞ்சம் பேசுவோமே.
ஃபர்ஸ்ட் திங், ஓகே, இன்னைக்கு வந்து ஒருத்தவங்க வந்து ஃபுட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு மைண்டுக்கு இனிஷியலா வரதே வந்து நான் ஒரு ரோட்டு கடை போடணும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்களுக்கு மைண்டுக்கு வருது. எதனால ரோட்டு கடை போடணும்? ஃபர்ஸ்ட் திங், ஓகே, எனக்கு ரெண்ட் கிடையாது சார். ஓகே, அதுக்கப்புறம் இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவை கிடையாது சார். ஓகே, அதுக்கப்புறம் நான் போட்டு பார்த்துட்டு நான் வெற்றி அடைஞ்சேன்னா ஒரு கடை பிடிச்சி போட்டுக்கிறேன் சார். இந்த மூணு திங் தான் மேஜர். அப்படி நீங்க பண்ணணும் அப்படின்னா ரோட்டு கடை is only for sustenance. அன்னாடம் பொழப்புக்கு மட்டும்தான் ரோட்டு கடை. அங்க வந்து நீங்க ஒரு சாலிட் பிசினஸ் வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா that's a completely wrong idea. Because road கடை is illegal.
Correct.
அதுக்கு எந்த லைசன்சிங்கும் கிடையாது, எந்த விதமான அப்ரூவல்ஸும் கிடையாது. நீங்க பிசினஸை போடுவீங்க, உங்களுக்கு நல்லா சமைக்க தெரியும், பட் அதை எடுத்துட்டு போய் மக்கள் கிட்ட கொடுக்கும்போது நல்ல ரிசப்ஷனும் கிடைக்கும். ஆஹா சூப்பரா பிசினஸ் வருதுன்னு நினைப்பீங்க. ஒரு வாரத்துல கும்பல் பெருகும். ஓகே, உங்க கடையை வந்து போலீஸ்ல இருந்தோ கார்பரேஷன்ல இருந்தோ வந்து காலி பண்ணிடுவாங்க.
கரெக்ட், நிறைய நடந்திருக்கு.
இதுதான் வந்து ரோட்டு கடை பத்தி. பட் இன்னைக்கு ரோட்டு கடைங்க தான் நிறைய பேரோட பசியை தீர்த்துட்டு இருக்காங்க. ஒரு ரோட்டு கடைக்கு போயாச்சு அப்படின்னா ஒரு விஷயம் வந்து ஷுவர், ஃப்ரெஷ்ஷான ஃபுட்டு, அங்க இருக்கிற கறி எதுவா இருக்கட்டும், okay, it's going to be completely fresh. அதுல டவுட்டே தேவையில்லை. Because அவங்க கிட்ட ஒரு கோல்ட் ஸ்டோரேஜோ அவங்க கிட்ட ஒரு ரெஃப்ரிஜரேட்டட் மீட்டோ அது வந்து இருக்க போறது இல்லை. நார்மலா பசி ஆறதுக்கு அது ஓகே. பட் நீங்க வந்து ஒரு பிசினஸ் வந்து சீரியஸா டெவலப் பண்ணணும், ஒரு ஃபுட் பிராண்டா நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா ரோட்டு கடைக்கு போகாம வெறும் ஒரு 10க்கு 10 கடை எடுத்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு ஜிஎஸ்டி எடுங்க, ஓகே, ஒரு எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் எடுங்க, ஒரு கார்பரேஷன் லைசன்ஸ் எடுங்க, ஒரு ஃபயர் லைசன்ஸ் எடுங்க, இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்கும் வந்துட்டு ஃபாஸ்டாக்கு தேவையான ஹெல்த் சர்டிபிகேட்ஸ் எடுங்க. இந்த பேசிக் லைசன்சிங்ஸ் எல்லாம் இல்லாம நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா அந்த பிசினஸ் வந்து உங்க பொருள் நல்லாவே இருந்தாலும் சஸ்டெயின் ஆகாது, சஸ்டெயின் ஆக விட மாட்டாங்க.
Okay okay.
Because it gets into illegal business kind of. அதுதான்.
ஓ, சூப்பர். அப்போ நீங்க இந்த விஷயத்தை நீங்க சொல்லும்போது இங்க இருந்து இன்னொரு பாயிண்ட் நான் வரேன். இப்போ ஃப்ரான்ச்சைசிலாம் நீங்க நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க சொல்ல ஆரம்பத்தில் நீங்க சொன்னீங்க இல்லையா? இப்போ என்னன்னா, இப்போ உங்களை மாதிரி ஒருத்தங்க கிட்ட ஒருத்தன் எஜுகேட் பண்ணி ஒரு ஃபுட் ப்ரனர் ஆகணும்னு சொல்லும் போது அவனுக்கு it will be easy இல்லை. ஸோ நான் வந்து புதுசாக ஆரம்பிக்கிறத விட ஓகே தினேஷ் சார் சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு, thavusukutti சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க, அவரோட ஃப்ரான்ச்சைசியில் எடுத்துக்கிறாங்கன்னு சொல்றது ஒரு ஈஸி மாடல். ஸோ அவங்கள நீங்க எப்படி எஜுகேட் பண்றீங்க, இல்லை எப்படி செலக்ட் பண்றீங்க அந்த ஃப்ரான்ச்சைஸ்? ஏன்னா நீங்க இவ்வளோ சொல்லும் போது அந்த ஃப்ரான்ச்சைசிக்கு கண்டிப்பா உங்களோட பின் பாயிண்ட் என்னவா இருக்கும் அப்படின்னா, நான் சக்சஸ் ஆகிறது மட்டுமே கிடையாது, என் கூட டிராவல் பண்ற எல்லாருமே சக்சஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் நீங்க பேசுறது கிளியரா நான் புரிஞ்சுக்க முடியுது. அவங்களை எப்படி எஜுகேட் பண்றீங்க, அதை எப்படி செலக்ட் பண்றீங்க அந்த ப்ராசஸ்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்க பிரான்ச்சைசி பிசினஸ் எடுக்கணுமா வேணாமா அப்படிங்கறத டிசைட் பண்றது உங்களுக்கு அதுல சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்கா அப்படிங்கிறது தான். உங்களோட டொமைன் நாலேஜ், உங்களுக்கு குக்கிங் நல்லா தெரியும் அப்படின்னா நீங்க பிரான்ச்சைசி எடுக்க கூடாது. Because உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஏதோ மக்களுக்கு வந்து ஆல்ரெடி அவைலபிள் இல்லாதது உங்ககிட்ட இருக்கு, அந்த ஸ்கில்லை கொண்டு வாங்க. அது நீங்க ஒரு பிரான்ச்சைசி பிசினஸ் எடுக்கிறதோட பல மடங்கு வெற்றி அடையும். பட் எனக்கு சமைக்கலாம் தெரியாது சார், பட் எனக்கு ஆசை இருக்கு, ஓகே, பட் எனக்கு பிசினஸ் ரன் பண்றதுக்கான பேசிக் நாலேஜ் இருக்கு, பட் எனக்கு குக்கிங் பத்தி எனக்கு தெரியாது, சாப்பிடுவேன், நல்லா சாப்பிடுவேன் சார், அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு பிரான்ச்சைசி மாடல்ஸ் எடுத்துக்கலாம். பட் உங்களுக்கு குக்கிங் தெரியும்னா I will strongly advise to put your own brand.
ஓ.
ஒரு பிராண்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்க, அதுக்கான ட்ரேட்மார்க் எடுங்க, எல்லாம் பண்ணி அது ஸ்டார்டிங்ல இருந்தே போங்க. அதை வந்து ஒரு லாயர்கிட்ட கொண்டு போயிட்டு ட்ரேட்மார்க் பண்ற ஒரு லாயர்கிட்ட கொண்டு போயிட்டு நீங்க காட்டினீங்க அப்படின்னா வந்துட்டு இது வந்து பிராண்ட் நேமா இல்லையான்றத தெளிவா சொல்லிடுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்மளோட பிராண்ட் நேம் இது பண்ணும்போது I work with lawyer who is of international standard. இந்த ட்ரேட்மார்க்ல ஓகே இன்டர்நேஷனல் லெவல் மெம்பரா இருக்கிற ஒரு ட்ரேட்மார்க் ஏஜென்சிஸோட வந்து ஒர்க் பண்றோம்.
ஓகே.
அவங்க தான் வந்து ஆக்டர் அஜித்துக்கான லாயர். ஸோ அந்த கேலிபர் ஆஃப் லாயர்ஸோட தான் நம்ம ஒர்க் பண்ணணும். ஸ்பெஷலி இந்த லாயர்ஸுக்கான ஃபீஸை வந்து கட் பண்றது, இந்த ஆடிட்டர்ஸ்க்கான ஃபீஸை கட் பண்றது, இதெல்லாம் தான் வந்து பேசிக் மிஸ்டேக்ஸ்.
ஓகே.
நீங்க அங்க போயிட்டு நீங்க உட்காந்தீங்கன்னா அவங்க பிளாக் அண்ட் ஒயிட்டா வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க, நீ செய்யறது தப்பு, நீ செய்யறது ரைட்டு. ஏன்னா இது எல்லாமே வந்து பண்றதுக்கு முன்னாடி பண்ணிட்டீங்கன்னா சேஃப் கார்டு ஆயிடும். இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் போய் அங்க உட்காந்தீங்க அப்படின்னா லட்சங்கள்ல ஃபீஸ் ஆகும். ஸ்டார்டிங் இது வந்து ஆயிரத்துல இருக்கும் ஃபீஸ். ஓகே, நீ பிரச்சனையை வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் இதை எப்படி வந்து தீர்வு காண்றது அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா அதுக்கப்புறம் லட்சங்கள்ல இருக்கும்.
பிராண்டிங் அப்படிங்கிற ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஃபேக்டர் எந்த ஒரு பிசினஸ்க்குமே அடிப்படையில் ஸ்டார்ட் பண்ணும்போது. ஒய் thavusukutti biryani?
Why அப்படின்னா வந்து first thing it has to be unique. இந்த நேம் வந்து that is the biggest thing. Okay, நம்ம பிசினஸ்ல வந்து ஃபியூச்சர்ல வந்து எது வேணாலும் மாறலாம், பட் இந்த name is something you cannot change. அதை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணோம் அப்படின்னா அதை நம்ம முன்னாடியே வந்து எது வந்து பெஸ்ட்டோ அப்பவே வந்து திங்க் பண்ணிடலாம். ஸோ இப்போ நாங்கள் வந்து நேம்ஸ் செலக்ட் பண்ணும்போது இது thavusukutti அப்படிங்கிறது பேசிக்லி இது என்னோட nick name. Okay, something brand name அப்படின்னாலே it's basically sound.
ம் ம் ah yes.
It's not a name or alphabetic. Brand name is basically a sound.
Okay.
Okay, சவுண்டிங்கா அது நல்லா இருக்கணும் ஃபர்ஸ்ட் திங். அதுக்கப்புறம் கேட்சியா இருக்கணும். அதுக்கப்புறம் அது யூனிக்கா இருக்கணும்.
ம் ம்
இது அதுக்கப்புறம் அதை வேற யாரும் வச்சிருக்கவும் கூடாது. இந்த நாலு ஃபார்மேட்லயும் ஃபிட் ஆகணும்.
ம் ம்
அப்பதான் வந்து அதை நீங்க ட்ரேட் மார்க்குக்கு வந்து எடுத்துட்டு போயிட்டு அதுல நீங்க ட்ரேட் மார்க்கை வந்து வாங்க முடியும்.
ம் ஓகே. ம் ம்
ஸோ இந்த நேம் வந்து எனக்கு பை டிஃபால்ட்டா வந்து எனக்கு அந்த பட்டப்பேர் இருந்தனால அது அப்படியே வந்து செக் பண்ணோம்.
ம் ம் ஓகே ஓகே.
அது அவைலபிளா இருந்தது. ஓகே, அதுக்கான லோகோஸ் டிசைன் பண்ணோம், அதுக்கான ட்ரேட் மார்க்கை ஃபைல் பண்ணோம்.
ம் ம் ம்
இன்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகி எல்லாமே ஸ்மூத்தா வந்து ஆயிடுச்சு.
ஓகே.
So that is the thing.
super.
அது எப்படி வந்துச்சுன்னா, நான் பேசிக்கா 13 வயசுல இருந்து குக் பண்ணும்போது எங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து வச்ச பட்டப்பேர்.
ம் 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 ம்
எங்க டெல்டா சைட்லலாம் வந்துட்டு தவுசுக்குள்ள அப்படின்னா வந்து சமயக்காரன் அர்த்தம். ஸோ நான் சின்ன பையனா இருக்கும்போது வந்து நான் சமைச்சிட்டு இருக்கனால அந்த டைம் வந்து தவுசு குட்டின்னு வச்சாங்க.
ஓ. ம் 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 ஓகே.
அதுதான் இன்னைக்கு வந்து பிராண்ட் நேமா இருக்கு. அதை அப்படியே மாத்திட்டோம் பிராண்ட் நேமா.
ஆக்சுவலி லாஸ்ட் வீக் நம்ம ஷாப்புக்கு வரும்போது உங்க லோகோல வந்து ஒரு ராஜாவோட படத்தை பார்த்தோன்னே நான் அதையும் இது ரிலேட் பண்ணி பார்த்தேன். மேபி அதுக்கு இந்த thavusukutti-க்கு ஏதாவது சம்திங் இருக்கும், அப்படிதான் இருக்கா?
பிரியாணிக்கும் அதுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்கு.
ஓகே
ஏன்னா biryani is basically a war food.
Okay.
Okay, அது வந்து ஹிஸ்டரியோட கனெக்டடு. அது வந்து ஒரு போர்க்களத்துல மாஸ் குக்கிங்க்கு சமைக்கக்கூடிய ஃபார்மேட்ல இருந்த ஒரு ஃபுட்டு.
ம் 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 ம்
அதுக்கு வந்து பல ரீசன்ஸ் இருக்கு, அது ஏன் பிரியாணி வந்து இந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
இப்போ பிரியாணியை பொறுத்த வரைக்கும் லட்சக்கணக்கான போர் வீரர்கள் வந்து காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வந்து சண்டை போடுவாங்க.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு நைட்டு வரும்போது அவங்களுக்கு கொடுக்க போற மீல் ஃபர்ஸ்ட் திங் இது மாஸ் குக்கிங் லெவல்ல வந்து செய்யக்கூடியதா இருக்கணும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் ஈஸியா பரிமாறக்கூடியதா இருக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் அதுக்கு எந்த தொட்டுக்கையும் தேவை கிடையாது.
ஓகே.
ஸோ பிரியாணிக்கு நம்ம இன்னைக்கு வந்து ஆனியன் ரைத்தா வச்சுட்டு இருக்கோம், தால்ச்சா வச்சுட்டு இருக்கோம், கத்திரிக்காய் கட்டா வச்சிருக்கோம், கறி குழம்பு வச்சிருக்கோம்.
ம் ம்
இது எதுவுமே ப்ராப்பரா ஒரு பிரியாணிக்கு வந்து தேவை கிடையாது. பிரியாணி அப்படின்னா ஆசச் அப்படியே எடுத்து சாப்பிடணும். அதுதான் அதோட கான்செப்ட். ஏன்னா இது எல்லாமே அது கூட இருக்கு இன்கிரீடியன்ட் வைஸ்.
ம்
ஒருத்தன் வந்து வார்ஃபீல்ட்ல வந்து சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான் அப்படின்னா வந்து அவனுக்கு என்ன தேவை? ஃபுல் டே வந்து சண்டை போடுறதுக்கு எனர்ஜி தேவை.
ம்
ஸோ அது ஆல்ரெடி வந்து அதுல வந்து கீ இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து அதுல ரைஸ் இருக்குது, which will give you lot of energy.
ம் ம்
அவனுக்கு அடிபட்டு இருக்கும், புரோட்டீன் தேவை, மீட் இருக்கு.
ம்
அதுக்கப்புறம் அவனுக்கு செரிமானம் ஆகும். இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு வகை இது எல்லாமே வந்து ஃபைபர் ரிச்.
ஓகே.
ஓகே, ஸோ ஈஸியா அவனுக்கு வந்து டைஜஷன் ஆகும். எல்லாமே ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் உள்ள ஒரு ஐட்டம். நாள் பூரா வெயில்ல வந்து சண்டை போடுவான், தயிர் கூலிங் பண்றதுக்கு அப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க அந்த ஃபுட்டை.
ம்
அதனால இது completely it's a war food, mass குக்கிங்ல இருந்து பண்ணுது. அதனால இதுக்கு ராஜா வந்து இது வந்து பேசிக்கலி வந்து நாங்க திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி அப்படின்னா இது பாண்டிய மன்னனோட ஒரு ஃபேஸ்.
இன்னைக்கு மன்னர் ஃபேஸ் அப்படின்னாலே வந்துட்டு எல்லாமே வந்து சோழனா சோழன் தான் கேட்டுட்டு இருக்காங்க.
ஓகே. ஆமா, பாண்டியன்.
மன்னன், ஆமா, மன்னன்னாலே என்ன சோழன் மன்னன் மட்டும்தானா?
ஆமா,
ஓகே, பாண்டியர்லாம் மன்னன் இல்லையா? ஓகே, ஸோ திண்டுக்கல்ல இருந்து வரனால இது பாண்டிய மன்னரோட ஃபேஸ்.
கரெக்ட். ஓகே ஓகே. ஆக்சுவலி உண்மை சொன்னா எனக்குமே இது புதுசு. ஆக்சுவலி இத்தனை வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க சொல்ற இந்த பிரியாணியோட ஹிஸ்டரி ஆகட்டும், நீங்க சொல்ற அந்த தமிழ்ல நீங்க சொல்லும் போதே உங்க முகத்துல இருக்கிற அந்த ஆர்வம், அதை எக்ஸ்பிரஸ் பண்ற அந்த விதத்திலே புரியுது ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, எந்த ஒரு சக்சஸுக்குமே நம்ம சொன்ன மாதிரி மென்டார்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஈவன் இப்போ உண்மை சொல்லணும்னா எனக்கே ஒரு ஆர்வமா இருக்கு, பேசாம உங்களோட பிரான்ச்சைசி எடுத்து நம்ம தெரிஞ்ச இடத்துல எங்க இடத்துல பண்ணலாமான்னு சொல்லிட்டு. அந்த மென்டார்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ உங்ககிட்ட வர பிரான்ச்சைசி ஓனர்ஸுக்கு ஒரு மென்டாரா நீங்க எப்படி உங்களை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிறீங்க, அடுத்த ஸ்டேஜுக்கு அவங்கள கொண்டு போறதுக்கும் சரி, இல்லை உங்களோட அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சிக்கும் சரி?
பேசிக்கா வந்து திங்ஸை வந்து ஒயிட் அண்ட் பிளாக்கா சொல்லணும். ஓகே, இது வந்து கரெக்ட், இது தப்பு அப்படிங்கிறது ஒயிட் அண்ட் பிளாக்கா சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு அது எல்லாமே வந்து ஒரு ஐடியாவா இருக்கு. இந்த டேபிள்லயே வந்து கெட்ட ஐடியாஸ் எல்லாம் நாக் அவுட் பண்ணலன்னா அது எல்லாமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை புல் பண்ணும். இன்வெஸ்ட்மெண்ட்னா கம்மியாக போகுது. ஒரு மினிமம் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு 10 லட்ச ரூபாய் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தேவை அப்படின்னா அந்த 10 லட்ச ரூபாய் ஒருத்தரோட வாழ்நாள் சேமிப்பா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இத்தனை வருஷம் ட்ரீமா இருக்கும். நம்ம என்னைக்காவது வந்து ஒரு ஃபுட் பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இன்னைக்கு 90% ஆஃப் the பீப்புளுக்கு அது ஒரு ட்ரீம். ஓகே, நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பி, உனக்கு நீ சமைச்சு நான் பார்த்ததே இல்லையடா அப்படின்னும். அது வேணா உண்மைதான். பட் நான் பிசினஸ் சாப்பாடு பிசினஸ் நான் நல்லா சாப்பிடுவேன்ல அப்படின்ற ஒரு திங்கிங், எனக்கு நல்லா சாப்பிட தெரியும்ல, ஓகே நல்லா வகை வகையா சாப்பிடுவேன்ல, நான் வந்து ஒரு ஃபுட் பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிற திங் வந்து எல்லார்கிட்டையும் வந்து இருக்கு.
கரெக்ட். ம். ம்.
அதை பண்ணும்போது அதை கரெக்டா பண்ணணும்.
ம்.
நான் இதையும் பண்ணுவேன், அதையும் பண்ணுவேன், இத்தனை ஐட்டத்தை கொடுப்பேன், இதெல்லாம் பண்ணும்போது அதை கமர்ஷியலா பண்ணும்போது பண்ண முடியாம போயிடும், ஃபெயிலியர் ஆயிடும் பிசினஸ்.
ம். ஓகே. ம். ம். ஓகே. புரியுது.
ஸோ பண்ணும்போது செலக்ட் ஃபியூ ஐட்டம்ஸ், அதுல டெப்தா இருக்கு.
ஓகே. ம். ம். ம்.
எனி ஐட்டம் ஓகே, உங்களுக்கு பிரியாணி அப்படின்னு மட்டும் கிடையாது.
ம்.
ஓகே, ஸோ ஒரு இட்லி தோசை ஆகட்டும், ஒரு மீல்ஸ் ஆகட்டும், ஒரு ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் ஆகட்டும், எனி திங் அதுல வந்து கோரா ஆத்தென்டிக்கா கொடுங்க.
ம்.
ஒன்னு தரேன், அதை நச்சுன்னு தருவேன்.
ம். ம்.
ஓகே, வேற எங்கேயும் இல்லாத அளவுக்கு தருவேன்.
சூப்பர்.
அதை நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கஸ்டமர்ஸ் வந்து வரதான் போறாங்க, என்ஜாய் பண்ணதான் போறாங்க.
ம். ம். ம்.
அதுக்கான பிரைசிங்கையும் வச்சிருங்க. அதை தூக்கி கொண்டு போய் ரொம்ப ப்ரீமியமா வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கடையை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு காத்து இல்லாம ஈ ஓட்டிட்டு இருக்கோம்.
ம். ஓ!
அது தேவையில்லை நமக்கு.
ஓகே.
ஓகே, ஸோ நம்ம கடையில வந்து ஈ போக முடியாத அளவுக்கு கஸ்டமர் இருக்கணும்.
சூப்பர். கஸ்டமர் ஈ மாதிரி வைக்கணும்.
ஆமா,
கரெக்ட். ஓகே. அதே மாதிரி உங்களுடைய அந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் கடைக்கு போகும்போதே பார்த்தாங்க, எல்லாம் எழுதி போட்டிருந்தாங்க. ஸோ 2 kgsக்கு மேலே நாங்கள் ஆயிலை வந்து ரீசைக்கிள் பண்ண மாட்டோம் சில்லி சிக்கனுக்கு. அதே மாதிரி அஜினோமோட்டோ, அதே மாதிரி அந்த கலர்ஸ் எல்லாம் இது யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ இது எப்படி இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக உங்களால் ஃபாலோ பண்ண முடியுது? ஏன்னு கேட்டால், நான் இப்போ நான் வெஜிடேரியன் ஃபுட்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி அஜினோமோட்டோ இல்லாமல் இல்லவே இல்லை அப்படிங்கிற ஸ்டேஜ் கொண்டு வந்துட்டாங்க. டு பி ஃப்ராங்க், ஓப்பனாக சொன்னால் அது எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி. பட் அது எப்படி இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக உங்களால் மெயின்டைன் பண்ணி அது ஒரு ப்ராப்பரான சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியை கன்வே பண்ணுற அந்த உங்களோட டிசிப்ளினும் உங்களோட அந்த அந்த டிக்னிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஒரு பிஸ்னஸ் வரும்போது சில விஷயம் காம்ப்ரமைஸ் பண்ணுவோம்ல, இல்லை நான் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டேன் இப்படி அப்படி ஒரு பிஸ்னஸ் மேன் நானுன்னு சொல்றதுக்கு ஒரு கெத்து வேணும்ல, ஒரு தைரியம் வேணும். அது எப்படி மெயின்டைன் பண்றீங்க?
பேசிக்கா நான் கார்பரேட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு வீட்டு சாப்பாடுன்றதே ரொம்ப ரொம்ப கம்மி. நான் வந்து ஒரு மாசத்துல வந்து 90 மீல்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த 90 மீல்ல எனக்கு ஒரு 70 மீல் வந்து அவுட் சைட் தான். காலை மாலை இரவு அப்படிதான். ஏன்னா நாங்க ஃபுல்லா டிராவலிங்லேயே வந்து இருப்போம். பட் நான் ஒரு 15 வருஷமா வந்து இந்த கார்பரேட்ல இருந்துட்டு இருக்கேன். இந்த என்டையர் எபிசோட்ல எனக்கு ஒரே ஒரு வாட்டி மட்டும் தான் வந்து ஃபுட் பாய்சனிங் ஆயிருக்கு. ஏன் அப்படின்னா நாங்க ஒவ்வொரு ஊருக்கு போகும்போதும் அந்தந்த ஊர்ல எந்தெந்த கடைகள்ல நமக்கு கரெக்டான ஃபுட்டு கிடைக்கும் அப்படிங்கறத பேஸ் பண்ணி தான் சர்ச் பண்ணி வச்சிருப்போம். அது எங்களோட நாலேஜ், எங்களோட இன்ட்ரெஸ்ட். அந்த ஊருக்கு போறதுக்கான டிரைவே அதுதான்.
ஓகே. ம் ம்
இப்போ என்னோட தென்காசியில வந்து ஒரு இஷ்யூ இருந்துச்சு. ஓகே, அந்த இஷ்யூக்காண்டி நானும் என்னோட பாஸும் வந்து போறோம். காலையில போறோம். அந்த இஷ்யூ வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து சால்வ் பண்றாரு என் பாஸ். வந்ததுக்கு அப்புறம் மத்தியானம் வந்து செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு கடையில உட்காந்து சாப்பிடுறோம்.
ம்
சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கடைசியா வந்து இந்த ஊருக்கு எப்போ வந்த அப்படின்னு சொல்லி கேட்டாரு.
ம் ம்
ஓகே, நான் பார்த்துட்டு இருக்கிறது பெரிய ஜியாகிரபி, 6 மாசம் ஆச்சு அப்படின்னு.
ம் ம் ம்
இந்த ஃபுட்டு மட்டும் இருந்திருந்ததுன்னா, நானா இருந்திருந்தேன்னா மாசம் மாசம் வந்திருப்பேன் இந்த ஃபுட்டுக்காண்டியாவது அப்படின்றாரு.
ம் ம் ஓகே.
ஓகே, சோ ஒரு சேல்ஸ் பீப்புளுக்கு அது ஒரு என்டர்டைன்மெண்ட்.
ம்
ஓகே, சோ டைரக்டா வந்து ஒவ்வொரு ஊருக்கும் போய் விதவிதமான சாப்பாடுகளை வந்து ருசிக்கிறதுக்கான ஒரு என்டர்டைன்மெண்ட்.
ம்
பட் அப்படி சாப்பிடும் போதும் எங்க உடல் நன்மையும் வந்து கெடுத்துக்காம இருக்கணும்.
ம் கரெக்ட்.
அந்த ஒரு டைம் வந்து ஃபுட் பாய்சனிங் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, அதுவும் எப்படி ஆச்சு அப்படின்னா, நான் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டு போறேன்.
ம் ம்
ஓகே, இந்த கடையில பாஸ் பன் பரோட்டா சூப்பரா இருக்கும். ஓகே, நம்ம அதை சாப்பிடதான் உங்களை கூட்டு போறேன், நீங்க பரோட்டா உங்களுக்கு பிடிக்குங்களா, உங்களுக்கு அதை சாப்பிடறதுன்னு கூட்டு போறேன்னு சொல்லிட்டு பன் பரோட்டா வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாச்சு.
ம்
சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து பாஸ் வந்து பிரியாணி வேணும்ன்றாரு அந்த கடையில.
ம்
பாஸ் இங்க பன் பரோட்டா தான் நல்லா இருக்கும். இல்லடா பிரியாணி சாப்பிட்டுருவோம்டா அப்படின்றாரு.
ம்
பாஸ் வேணாம் பாஸ், வேற கடைக்கு போலாம் அப்படின்னு. இல்ல இல்ல பிரியாணி சாப்பிடணும்னு சொல்லிட்டு வம்புடியே வாங்கி கொடுத்தாரு. அது சாப்பிடும் போதே வந்து மீட் பழைய மீட்டுன்றது தெரிஞ்சு போச்சு.
ம் ம் அவ்வளோதான்.
பட் ஆல்ரெடி உள்ள போயிருச்சே, அது அதோட வேலையை காட்ட தானே செய்யும், அதை என்ன வாந்தி எடுக்க முடியும்.
கரெக்ட்.
ஓகே, அது அடுத்த நாள் அதோடைய வேலையை காட்டிடுச்சு.
வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு.
அதனால இன்னைக்கு வந்து வெளியில சாப்பிடுறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து அது ஒரு லக்ஸுரியா பார்ப்பாங்க. அது லக்ஸுரி கிடையாது, அது நெசசிட்டி.
ம்
ஏன் நெசசிட்டினா, இன்னைக்கு ஊர் சைட்ல இருந்து சென்னையில வந்து இத்தனை இத்தனை கோடி பேர் வந்து வேலை பார்க்கறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன வீட்டு சாப்பாடா இருக்கு?
ம் ம்
2 கோடி பேர் இருக்காங்க சென்னையில.
ம்
40 பேர் தான், 40 லட்சம் தான் வந்து ப்ராப்பர் சென்னைக்காரங்க, மீதி எல்லாமே வந்து அவுட் சைடு. அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்
அவங்களுக்கு 3 வேளையும் வந்து வெளி சாப்பாடு தான். அந்த சாப்பாடு கரெக்டா இருக்கணும்.
ம் சூப்பர்.
இப்போ இந்த Ajinomoto, vinegar, artificial colour powders இதெல்லாம் வந்து போடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் கலர் பவுடர் பத்தி சொல்லிடுறேன்.
ம் ம்
கலர் பவுடர் அண்ட் ஆயில் பத்தி சொல்லிடுறேன்.
சூப்பர்.
tamilnadu ல இருக்கிறதுலே அதிகமா கோலன் கேன்சர் உள்ள ஊர் எது சொல்றீங்களா? சேலம்.
ஓ ஓகே.
ஏன் அப்படின்னா அந்த ஊர்ல மட்டும்தான் இருக்கிறதுலே அதிகமா வந்து சில்லி சிக்கன் கடைங்க இருக்கிற கடைங்க. ஃபுல்லா ஒரு 4 கடைக்கு 4 கடைக்கு ஒரு சில்லி சிக்கனை அதே ஆயில் வந்து யூஸ் பண்ணிட்டே இருக்கிறது, அதுல கலர் பவுடர் போட்டுக்கிட்டே இருக்கிறது. So highest concentration of chilli chicken, okay, is leading to, okay, highest proportion of colon cancer.
Oh.
Because ஆயிலும் மாத்துறது இல்ல, ஓகே, இதுல இருக்கிற கலர்ஸும் சேர்ந்து ரெண்டும் சேர்ந்து it is creating an issue. So அது ஃபுட்டு கிடையாது, கலருங்கிறது ஃபுட்டு கிடையாது, அது ரொம்ப கிளியரா இருக்கும். ஓகே, நம்ம வீட்டுல வந்து இன்னைக்கு அந்த கலர் வந்து எதுக்கு யூஸ் பண்றாங்க? ஒரு பெரும்பான்மையான tamilnadu வீட்டுல கேசரிக்கு யூஸ் பண்றாங்க. கேசரி தவிர்த்து வேற எதுக்கும் வந்து யூஸ் பண்றது இல்ல. பட் அந்த ஃபுட்டு இன்னைக்கு சிக்கன் 65க்கு போயிடுச்சு, இன்னைக்கு வந்து பிரியாணிக்கு போயிடுச்சு, இன்னைக்கு எல்லாத்துலயும் போடுறாங்க. அதே மாதிரி அஜினோமோட்டோ வந்து ஒரு நேச்சுரல் சப்ஸ்டன்ஸா கிடையாது.
கிடையாது.
அதுக்கு பின்னாடி வந்து it is a compounded thing. அது வந்து பிரியாணில வரணும்னு அவசியமே கிடையாது. அண்ட் நம்மளோட கடையை பொறுத்த வரைக்கும் we are very very clear in one thing. இந்த சாப்பாடு ஒரு வயிற்று புள்ள தாச்சி டெய்லி சாப்பிட்றதுக்கு ஃபிட்னஸ் ஸ்டாண்டர்ட்ல இருக்கணும். Which means அதுல எந்த விதமான கெமிக்கல்ஸோ, எந்த விதமான கலர் பவுடர்ஸோ, எந்த விதமான அடல்ட்ரேஷனோ, பழைய மீட்டோ எதுவும் இருக்கக்கூடாது. இப்போ நார்மலா வந்து நான் ஒரு கோலா கூட வாங்கி குடிப்பேன், ஓகே, ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் குடிப்பேன், ஒரு ஆர்டிஃபிஷியல் ட்ரிங்க் ஏதோ ஒன்று வாங்கி குடிப்பேன். பட் என்னோட ஒய்ஃப் வந்து பிரெக்னெண்டா இருந்தா அதை கொடுப்பேனா? கண்டிப்பா கிடையாது. அந்த 9 months வந்து okay, I will not give anything like that. Okay, only home cooked food, hygienic food, whatever is natural, அதை மட்டும் தான் வந்து கொடுக்க போறேன். என் ஃபுட்டு அந்த கேட்டகரியில வரும். ஒரு வயிற்று புள்ளத்தாச்சி டெய்லி நம்ம கடையில பிரியாணி வாங்கி சாப்பிட்டாலும் அவங்களுக்கு எந்த விதமான உபாதைகளோ எதுவும் வரக்கூடாது. Because இந்த ஃபுட்டே கிராஃப்ட் பண்ணது அவங்கள திங்க் பண்ணி தான். இது கம்ப்ளீட்லி அன்ஸ்கில்டு மேன் பவரை வச்சு மட்டும்தான் வந்து ஆப்ரேட் பண்ண போற பிசினஸ் அப்படின்னு. இன்னைக்கு எங்க கிச்சன்ல வந்து சமைக்கிறவங்க வந்து எல்லாமே வந்து A to Z training எடுத்திருக்காங்க. ஒரு வெங்காயம் உரிக்கிறதுல இருந்து கம்ப்ளீட்டா ட்ரைனிங் பண்ணிருக்காங்க. They are going to come in crowds. ஒரு பர்டிகுலர் பீரியட் ஆஃப் டைம்ல மத்தியானம் அந்த 12:30 மணில இருந்து 2:30 மணின்ற டைம் ஃப்ரேமுக்குள்ள, okay, people are going to come in thousands.